ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே ஆடிப்பூரத்தை பற்றிய சிறிய விளக்கம். ஆடி என்றாலே கொண்டாட்டம்தான். அம்பாளுக்கு ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாளாகும். இந்த ஆடிப்பூர நன்னாளிலே அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கூழு காய்ச்சுதல், கஞ்சி காய்ச்சுதல், மாவிளக்கு போடுதல், இதே மாதிரி ஒரு விசேஷமான ஒரு மாதமாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதத்திலே ஆடிப்பூரங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கோதை என்ற ஆண்டாள் அவதரித்த நன்னாளாகும். அப்பேற்பட்ட நன்னாளிலே சில காரியங்கள் செய்தால் நமக்கு சௌகரியங்கள் என்பது கிடைக்கும். ஆடியில் விதை விதைச்சால்தான் நமக்கு அறுவடைக்கு நல்லா இருக்கும்பாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடிப்பட்டங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நம்ம ஆடியில் வரும்போது ஒரு காரியத்தை செய்தமானால்தான் அடுத்து இந்த தை மாதத்தில் ஒரு நல்லது நடக்கும். ஆவணியிலேருந்து அதுக்கான ஏற்பாடுகள் ஆகிடும். திருமணமாகாத வரும்போது பெண் குழந்தைகளுக்கு சில எளிய பரிகாரங்கள் இது. பூரத்தன்று வளையல், மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, திருமங்கல்ய கயிறு, கொஞ்சோண்டு ஒரு 10 ரூபாயோ 11 ரூபாயோ தட்சணையை வச்சு வெத்தலை சீவலில் வச்சு சுமங்கலி செட்டுன்னு கடையில் விற்பாங்க, அதை வாங்கி கூட வச்சுக்கலாம். அதை வச்சு ஒரு 3 பெண்களுக்கு சுமங்கலிக்கு அதை கொடுத்தோம்னா கல்யாணங்கள் உடனே கைகூடும். எந்தெந்த தோஷங்கள் இருந்தாலும் கூட அதில் அடிபட்டு போய் உடனே கைகூட வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக குழந்தை பாக்கியம் இல்லாதவா ஆலயத்துக்கு சென்று காப்பரிசி கலரி வச்சு அம்பாளுக்கு வரும்போது அந்த காப்பரிசியை நைவேத்தியம் பண்ணுவதும், மாவிளக்கு போடுவதும், கை நிறைய அம்பாளுக்கு வரும்போது வளையல் போட்டு அந்த வளையலை வரும்போது எடுத்து ஒரு 15 பேருக்கோ 10 பேருக்கோ 20 பேருக்கோ விநியோகம் கொடுப்பதும், அதாவது ரெண்டு ரெண்டு வளையல் கொடுக்கறதும், கலர் ஜாக்கெட் பெட்டு வாங்கி கலர் ஜாக்கெட்டாக வாங்கணும். கலர் ஜாக்கெட்டு அந்த பூ போட்ட ஜாக்கெட் பெட்டு இருக்கும், எல்லாமே பூ போட்டதாக இருக்கும், எல்லாமே அதில் இருக்கும், நவகிரகங்கள்லாம் அதில் அடங்கின மாதிரி. அந்த பூ போட்ட ஜாக்கெட் பெட்டு வாங்கி கர்ப்பிணி பெண்ணுகளுக்கு ஒரு 3 பேருக்கு அந்த ஜாக்கெட் பெட்டு, வெத்தலை சீவல் இதெல்லாம் வச்சு கொடுத்தோம்னால் குழந்தை பாக்கியம் உடனே நிவர்த்தி கிடைக்க வாய்ப்பு உண்டு.
குடும்பத்திலே வன்பு சண்டைகள் சச்சரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு பூரத்தன்னைக்கு எலுமிச்சம்பழ மாலை அம்பாளுக்கு, அது மகா மாரியம்மனாக இருந்தாலும் துர்க்கையாக இருந்தாலும் ஆண்டாளாக இருந்தாலும் பெண் தேவதைக்கு எலுமிச்ச மாலை போடுவதும், குங்குமத்தினாலே அர்ச்சனைகள் மகாலட்சுமி ஆலயம் சென்று குங்குமத்தினாலே மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்வதும் ரொம்ப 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 உன்னதமான பலன் என்பது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அப்பேற்பட்ட அந்த நன்னாளிலே செஞ்சோம்னா குடும்பங்கள் அந்யூன்யமாக இருக்கும். அடுத்ததாக ஆண்களுக்கு திருமணம் ஆகவில்லை அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் இந்த ஆண்களுக்கு திருமணம் ஆகலைன்னா கூட அவங்க வீட்டில் உள்ள பெண்கள் இந்த பரிகாரம் செய்கிறப்ப அதுக்கு உறுதுணையாக இருந்து கிட்டக்க இருந்து ஆண்கள் செய்தால் அவளுக்கும் இந்த கல்யாண காரியங்கள்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்பேற்பட்ட விசேஷமான நன்னாளிலே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆலயங்களுக்கு சென்று அம்மனை வழிபடுவதோடு இல்லாமல் நம்மளால் முடிந்த அளவுக்கு என்னென்ன முடியறதோ அந்த அளவுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் செய்தமானால் உன்னதமான பலனை கொடுக்கும். அன்னதானம் கொடுப்பது ரொம்ப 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 விசேஷமான நல்லானாகும். அது எப்படின்னா கலவை சாதம்னு சொல்வார்கள். எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், இதேமாதிரி சில சாதங்கள்லாம் விநியோகம் பண்ணினமானால் ரொம்ப நற்பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவள் அருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். ஓம் சக்தி பராசக்தி. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.